பிலிப்பியர் ஒன்னு முப்பதையும் வாசிங்களேன்.
நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான
ம் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே.
போராட்டமே உங்களுக்கும் உண்டு.
நமக்கு போராட்டம் இருக்குன்னு சொன்ன பவுல் விசுவாசிகள் புரிந்து கொள்வதற்கு தன்னையே சாட்சி நிறுத்துறார் பாருங்க. நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் இப்பொழுது நான் அனுபவிக்கிறதுமான இந்த போராட்டம் தான் உங்களுக்கும் உண்டு. ஒரு காலத்துல இந்த பவுல் யாருன்னா சனகரிப் சங்கத்துல முக்கிய அந்தஸ்தில் இருந்தவன், பரிசேயர்களால ரொம்ப பெரிதும் மதிக்கப்பட்டவன், தேவாலயத்துல அவ்வளவு ஒரு ஒரு ஸ்தானம் அந்த பவுலுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆசார் மத்தியில மூப்பர் மத்தியில நல்ல ஒரு கனமெல்லாம் இருந்துச்சு. என்னைக்கு இந்த சவுலாகிய பவுல் இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்காக வாழணும்னு தீர்மானம் பண்ணானோ அன்னைக்கு ஆரம்பிச்சது அவனுக்கு பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா. அது வரைக்கும் இந்த பவுல் என்ன சொல்றானோ அதை தான் ஆசாரியன் கேட்பான். ஆசாரியன்ட்ட போயிட்டு எனக்கு லெட்டர் கொடுங்க, நான் போய் அவங்கள தண்டிக்கணும், உடனே லெட்டர் கொடுத்துருவாரு. ஸ்தேவான கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சவுல் சொன்னா உடனே எல்லாம் கல்லெறிவாங்க. அவ்வளவு ஒரு ஒரு மேன்மையான ஒரு இடம் சவுலுக்கு இருந்துச்சு. ஆனா என்னைக்கு இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தானோ, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தருக்காக வாழ ஆரம்பித்தானோ, பாடுகள் தொடங்கியது. அதுதான் பவுல் சொல்றார், என்னிடத்துல பாத்தீங்களாப்பா, எங்கிட்ட இருக்கிற இதே பாடுகள் உங்களுக்கும் உண்டு. அப்ப நம்ம கர்த்தருக்காக வாழ்கிற இந்த உலக வாழ்க்கையில நமக்கு பாடுகள் உண்டு, அது புதிதல்ல. ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஏன் இந்த பிரச்சனைன்னு முறுமுறுக்காதீங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நான் இந்த பாடுகளை சகிக்கும்படி கர்த்தர் எனக்கு அனுமதித்திருக்கிறார். அல்லேலூயா. அல்லே சத்தமா சொல்லுவோமா? இன்னொரு வார்த்தை கூட வாசிங்களேன். ஒன்னு பேதுரு நான்கு பதிமூனை வாசிங்க.
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும்போது
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது
நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள்.
அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால். யாருக்கு நாம பங்காளி? இயேசுவுக்கு பங்காளி. பங்காளின்னு என்னது? இப்போ ஒரு பூர்வீக சொத்து இருக்கும், தாத்தாவோட தாத்தா சொத்தா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த சொத்து ஒரு பெரிய இடம் இருக்குது. இப்போ அதை விற்கணும் அப்படின்னா ஒரு நபர் விற்க முடியாது. தாத்தாவோட தாத்தா இருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த தாத்தாவுக்கு பிறந்த பிள்ளைங்க பங் அந்த அவங்கெல்லாம் தான் யாரு? பங்காளிகள். இந்த பங்காளிக்கெல்லாம் அந்த சொத்துல என்ன இருக்குது? ஷேர் இருக்குது. அப்போ அந்த ஷேர் தான் ஆண்டவர் சொல்றாரு பாடுகள். கிறிஸ்துவின் பாடுகள் தான் அந்த சொத்து. அந்த பாடுகளை நமக்கு என்ன இருக்குதா? ஷேரிங் உண்டு. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது?
கிறிஸ்துவுக்கு நாம் என்ன ஆனோம்? பங்காளிகள். எதுக்கு பங்காளி? பாடுகளுக்கு பங்காளி. இயேசு விட்டு ஒரு பெரிய சொத்து இருக்குது. அந்த சொத்துல நம்மளையும் பங்காளியை சேர்த்திருக்கிறாரு. அந்த சொத்து தான் பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. அல்லேலூயா. கட்டாயம் நமக்கு ஷேரிங் உண்டு. அந்த ஷேரிங்ல நாம விரும்பிய ஷேரிங்கை வாங்கினோம்னா மகிமையிலே சேர்க்கப்படுவோம். அல்லேலூயா. நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, பாடுகள் வரக்கூடாது, கர்த்தர்ட்ட என்ன வரணும்? எனக்கு நன்மை மட்டும் வரணும். இந்த பதிமூணாம் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் நாளில் நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படி. எப்போ அந்த மகிமையின் நாள் வரப்போகிற நாள், வருகையின் நாள், அன்னைக்கு நாம மகிழ்ந்து களி கூர்ந்து கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும்னா இன்னைக்கு இந்த ஷேரிங்ல நாம பங்கெடுக்கணும். பாடுகளுக்கு பங்காளிகளானால் மகிமையின் நாளில் ஏற்றுக்கொள்ளப்படுவோம். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது பாடுகள் நிறைந்ததுங்க. பரலோக பாதைங்கிறது பாடுகள் நிறைந்தது. அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசித்து பாருங்க. பவுல் சபையார் சொல்வாரு, உபத்திரவங்களின் வழியாகத்தான் நம்ம எங்க பிரவேசிக்கணுமா? தேவராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கணும். பரலோகத்துக்கு போகிற வழி என்ன வழியா? உபத்திரவ வழி. இந்த உலக வாழ்க்கையில நாம் பலவிதமான பாடுகளை சந்திக்க வேண்டியது வரும். மனிதர்களால் வருகிற பிரச்சனைகள், உறவுகளால் வருகிற பிரச்சனை, பொருளாதார ரீதியாக நாம் சந்திக்கிற போராட்டங்கள், வியாதி பலவீனங்களினால் வருகிற பிரச்சனை, நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றம், வஞ்சகம், காரணமில்லாத காயங்கள், குற்றச்சாட்டுகள், பழி, நிந்தை, அவமானங்கள், இப்படி பலவிதமான பாடுகளின் வழியாகத்தான் ஒரு கிறிஸ்தவன் பரலோகத்தினராய் பிரயாணம் பண்ணுகிறான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? பாடுகளும் போராட்டமும் இல்லாம பரலோகம் இல்ல. ஒரு கிறிஸ்தவன் பரலோகத்துக்கு ஆயத்தமாகிறான்னா அவன் அதுக்கு முன்பதாக அவமானங்களையும் நிந்தனைகளையும் ஏமாற்றங்களையும் வஞ்சகங்களையும் சந்தித்துத்தான் பரலோகத்துக்கு ஆயத்தமாகிறான். அல்லேலூயா.